நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் ஏழை எளிய மக்கள் முதல் அரசு ஊழியர்கள் வரை அனைவரும் பயன்பெறும் விதமாக மத்திய அரசு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதனால் அதிக வட்டி பெற்று மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். இந்நிலையில் PM Jan Dhan சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பு வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கடந்த 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஜன்தன் யோஜனா திட்டத்தினை பிரதமர் மோடி அவர்கள் துவக்கி வைத்தார். பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா கணக்கு வைத்திருப்பவர்கள் 10,000 ரூபாய் வரை ஓவர் டிராஃப்ட் மூலம் கடன் பெற்றுக்கொள்ளலாம். 2000 ரூபாய் வரை எந்தவித நிபந்தனைகள் இல்லாமலும் கடன் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் ஆதார் அட்டை இருந்தாலே இந்த திட்டத்தில் இணையலாம். பிறகு இதற்காக தரப்படும் ATM card வைத்து நாடு முழுவதும் எங்கு வேண்டுமானாலும் பணம் எடுத்துக்கொள்ளலாம். இதில் 1 லட்சம் ரூபாய் வரை விபத்துக்கான காப்பீடு, 30,000 ரூபாய் வரை ஆயுள் காப்பீடு வழங்கப்படுகிறது. அத்துடன் ஆயுள் காப்பீட்டிற்கான சந்தா தொகையை அரசே செலுத்துகிறது. நிதியமைச்சர் இதை பற்றி கூறும் பொழுது, வங்கி கணக்குகள் இல்லாதவர்களுக்கு நிதி சேவைகளை வழங்குவதற்காக துவங்கப்பட்ட ஜன்தன் யோஜனா மற்றும் ஏழை மக்களுக்கான அடிப்படை சேமிப்பு திட்ட கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகையை வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. மற்ற வகையான கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகை பராமரிக்கவில்லை என்றால் மட்டுமே வங்கிகள் அபராதம் விதிக்கின்றன என்று கூறினார். மேலும் வங்கி கணக்கில் பணம் இல்லாவிட்டாலும் பிரதமரின் இந்த திட்டம் மூலம் 10,000 ரூபாய் வரை எடுக்கலாம் என்ற நடைமுறை உள்ளதால் ஜன்தன் கணக்கிற்கு மினிமம் பேலன்ஸ் கிடையாது என்று நிதியமைச்சர் அறிவித்திருப்பது வாடிக்கையாளர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஜன்தன் யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்கு. இந்த திட்டத்தின் மூலமாக 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம ஓவர் டிராஃப்ட் மூலமாக பணம் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்க மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது ஒரு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு அமௌண்ட் வந்து கம்மியாக இருந்தாலுமே வங்கிகள்ல இருந்து மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு எந்த விதமான தொகையையும் பிடித்தம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.